இந்த பெண் நம்மோடு இருக்கட்டும். உன் பெயர் என்ன?
தேவதேவி.
தேவி.
சுவாமி,
இது இறைவனுக்கு சொந்தமான இடம், புனிதமான இடம்.
அனைத்தும் அறிவேன் சுவாமி. இடத்திற்கு தக்கவாறு நடந்து கொள்கிறேன்.
மகிழ்ச்சி.
காலையில இருந்தே ஒண்ணும் தெரியல, அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும்.
ரங்கா,
அடியேன் உனக்கு இல்ல, அது சாமிக்கு.
இன்று முதல் உனக்கு இங்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை எனக்கும் இருக்கிறது. புரிகிறதா?
சொல்லிட்டு உள்ள போறிய?
என் சுவாமிக்கு தொண்டு செய்ய போகிறேன்.
உன் தொண்டு எல்லாம் இந்த தோட்டத்தோட வச்சுக்க, உள்ள போனே.
சரி, அங்கும் அவரை அழைக்கும் காலம் வரும், அப்போது வருகிறேன். இப்போது நீ போ.
என்னமோ இந்த ஆசிரமத்துக்குள்ள இத்தனை வருஷமா நானும் சாமியும் நிம்மதியா இருந்தோம்.
ரங்கா.
அடியே நாராயண்.